சென்னை பெரும்பாக்கம் கண்ணகி நகர் பகுதிகளில் குடிநீர் உப்பு நீராகவும் நிறம் மாறி வருவதால் பல்வேறு நோய்களில் தவித்து வருவதாக அந்த பகுதி மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். சென்னை பெரும்பாக்கம் கண்ணகி நகர் பகுதிகளில் பல்வேறு இடங்களிலிருந்து மக்கள் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இந்த இரண்டு பகுதிகளிலும் சுமார் 2 லட்சத்திற்கும் மேலான பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இவர்களுக்கு சென்னை கிழக்கு கடற்கரை சாலை நெம்மேலி பகுதியில் அமைந்துள்ள கடல் நீரை குடிநீராக்கும் நிலையத்திலிருந்து குடிநீர் கொண்டு வரப்படுகிறது. இந்த சூழலில் கடந்த ஒரு மாதமாக பெரும்பாக்கம் மற்றும் கண்ணகி நகர் மக்களுக்கு குடிநீர் உப்பு நீராக கலந்து வருவதாகவும் நிறம் மாறி துர்நாற்றத்துடன் வருவதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதனால் பலவிதமான தோல் நோய்களுக்கு ஆளாவதாக அந்த பகுதி மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
தண்ணியே சரி கொஞ்ச நாள் நல்லா இருந்துச்சு, மற்ற நாள்லாம் ஒரு 3 வருஷமாக தண்ணி நல்லாவே இல்லை. நீச்சல் நாற்றம் அடிக்குது, உப்பு கரிக்குது, வாய் கூட கொப்பளிக்க முடியல. எல்லாமே கேன் தண்ணியில் தான் நாங்கள் சாப்பாடெலாம் செய்கிறோம். நாங்கள் குழந்தைங்க கூட இன்ஃபெக்ஷன் ஆகுது, நிறைய முடி கொட்டுது, ஸ்கின் தோலெல்லாம் ரொம்ப ஒரு மாதிரியா ஆகிடுது. நல்லாவே இல்லை தண்ணி. கொஞ்சம் தண்ணி நல்லா கொடுத்தா நல்லாயிருக்கும்.
வேறு என்ன பிரச்சனைகள் இருக்குது உங்களுக்கு?
இங்கே நிறைய பிரச்சனை இருக்குது, எப்படி சொல்கிறது எல்லாத்தையும். எதுவுமே இல்லை இந்த இங்கே எந்த வாய்ப்பு எதுவுமே இல்லை. பசங்களுக்கு படிப்பு எதுவுமே எந்த நிலவரமும் இங்கே எதுவுமே இல்லை. இங்கே.
தண்ணி வந்து மஞ்சள் கலராக வருது, பச்சை கலராக ஆகிடுது. ஒரு 2 வாரம் வச்சுருந்தா ஒரு உப்பு தண்ணியாக இருக்குது. அந்த தண்ணி என்ன பண்ண நாங்கள் யூஸ் பண்ணுறோம். அந்த யூஸ் பண்ணுறதுனால அவங்க உடம்பெல்லாம் கெண்டு கெண்டாகிடுது, தண்ணி தண்ணியாகுது, உடம்பு சொறி மாரி ஆகிடுது. இப்போ காமிச்செல்லாம் எப்படி இருக்குதுன்னு அதுமாரி ஆகிடுது. நாங்கள் தண்ணிக்கு எங்கே போவோம்? இந்த தண்ணியை நம்பி தான் நாங்கள் இருக்கிறோம்.
பாமர மக்கள் இப்போ படித்த மக்கள் போய் என்ன பண்ணுவாங்க, ஆன்லைன்லேயோ எதுலையோ ஒன்று வர வச்சுருவாங்க. தெரியாத மக்கள் என்ன பண்ணுவாங்க, அதிகாரி தான் போய் கேட்பாங்க. அதிகாரி அலட்சியமான பதில் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, குடிநீர் தண்ணி கூட நாங்கள் வந்து நிற்கணுமா, டேங்க் வரலன்னா நாங்கள் உங்களுக்கு தகவல் தான் சொல்ல முடியும், நாங்கள் எப்படி கொடுக்க முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ எங்கள் மக்களுடைய அறிவு நிலை என்ன, என் மக்கள் என்ன கிடையாது, என்ன ஒரு தீர்வு காணுவாங்க இங்கே தண்ணிக்கு சொல்லுங்கள்? தண்ணிக்கு இங்கே ஒரு ரெஸ்பான்ஸே கிடையாது. அதே மாதிரி கார்பரேஷனில் போய் கேட்டோம்னா பழுப்பு உடஞ்சிச்சு, மோட்டரை தீர்ந்து போயிட்டானுங்க அப்படின்னு காரணம் சொல்கிறாங்க வச்சு மறு ஆய்வுக்கான ஏற்பாடு இங்கே கிடையாது.
குடிக்கிறதுக்கு அதை யூஸ் பண்ண முடியாது. கேன் தண்ணி எவ்வளோ வாங்க முடியும் நீங்களே சொல்லுங்கள். ஒரு கேன் 40 ரூபா 30 ரூபான்னு விற்கிறாங்க.
எவ்வளோ பேர் பாதிக்கிறாங்க?
செலவு தானே அதிகமாக.
எவ்வளோ பேர் பாதிக்கிறாங்க?
நிறைய ஃபுல்லாகவே அப்படி தான். இங்கே இருக்க எல்லா பில்டிங்குமே அப்படி தான். நாங்கள் மட்டும் கிடையாது, எல்லாருமே அப்படி தான்.